பேச தூக்கி தினேஷ், இப்போ அடிக்கிறாங்களடா இதே அளவுக்கு. இந்த எ- எவ்வளோ இடத்துல அடிக்கிறாங்க? வண்டியோட எண்டில் மட்டும் தான் அடிக்கிறாங்க, தெரியுதா? அது எவ்வளோ எவ்வளோ தூரம் பாரு, அங்கிட்டு முன்னுக்கு இருந்து பாரு கொஞ்சோண்டு. ஆமா தினேஷ், எ- எவ்வளோ தூரம்டா இருக்கு? ஆக்சுவலாக சித்திரை திருவிழா ஆஃபருக்காக நம்மளோட ஐ ப்ளஸ் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக வேணுன்றவங்க நல்ல ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் தொடர்ந்து இன்னும் ஒரு ஒன் வீக்குக்கு டெய்லி வந்து நம்மளோட வேல்செக் சேனலில் கிவ் அவே, டெய்லியுமே கிவ் அவே இருக்க போகுது. Thirty two, twenty four, forty three எல்லாமே. அதனால் தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக சித்திரை திருவிழாவுக்கு ஒரு செம்மையான கிவ் அவே என்ஜாய் பண்ணுங்கள். நான் நான் அடிக்க நான் அடிக்கேன். உள்ள உள்ள எல்லாரும் ஒதுக்கிட்டேன் குரு. அது அதே மாதிரி அடிக்கணுங்க. அப்பதான் இந்த இந்த சாமி இது ம- அந்த அந்த ஒட்டி கூட அடிக்கணும்.
கவுத்தி எடுக்கவா இல்ல?